Velanai பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலைபரம். மக்களின் சொத்துக்களை சூறையாடிய அரசியல்வாதிகளுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது, அமைச்சர் சந்திரசேகர். திருகோணமலையில் போலீசாரினால் எடுத்துச் செல்லப்பட்ட தியாக தீபத்தின் திருவுருவப்படம். ஸ்ரீதரனுக்கு கோபத்தில் பதிலளித்த பிமல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வாய்த்தர்க்கம். மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு, ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கொழும்பில் போராட்டம். வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி. ரணிலின் மாநாட்டை புறக்கணிக்கும் சஜித், கசிந்த தகவல். முல்லைத்தீவில் எல்லை கிராம தமிழ் மக்களின் விவசாய நடவடிக்கைக்கு இடையூறு, தடைகளை உடைத்து பயிற்சிக்கு முன்னெடுக்கப்படும் ரவிதரன் எம்பி. இலங்கை கிரிக்கெட் வீரரின் தந்தையின் மறைவுக்கு மகிந்த இரங்கல். தியாக தீபம் திலீபனின் ஊர்தி பவனி மன்னார் வரை சென்றடைந்தது. உள்ளக விசாரணையினால் தமிழ் மக்களை ஏமாற்றியதா ஐநா? யாழ்ப்பாணம் வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டமை, கூட்டத்தில் கருத்து கூற முற்பட்ட பொதுமகன் ஒருவருக்கு அனுமதி வழங்கப்படாதமை உள்ளிட்ட சம்பவங்களால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் காரசாரமாக நடந்து முடிந்துள்ளது. வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன், பிரதேச செயலர் அகிலன் ஆகியோரின் இணை தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்னதாக வேலணை பிரதேச சபை உறுப்பினர்கள் இருவருக்கே கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்க முடியும் என சுற்று நிரூபத்தினை காண்பித்து ஏனைய உறுப்பினர்கள் கலந்து கொள்ள அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. அதனால் பிரதேச சபை உறுப்பினர்கள் ஒன்று திரண்டு தம் கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்க வேண்டும் என பிரதேச செயலக வாசலில் போராட்டத்தை முன்னெடுத்தனர். அதன்போது கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவனையும் வழிமறித்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் இடையில் நீண்ட வாக்குவாதத்தின் பின்னர் சபை உறுப்பினர்கள் அனைவரும் கூட்டத்தில் கலந்து கொள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கோரினார். அதனால் காலை பத்து மணிக்கு ஆரம்பமாக வேண்டிய கூட்டம் பத்து முப்பது மணி அளவிலேயே நடைபெற்றது. கூட்டம் ஆரம்பமான போது பிரதேச சபை தவிசாளருக்கும் இணைத் தலைவர்களுக்கும் அருகில் ஆசனம் ஒதுக்கப்படாதவை, சபை உறுப்பினர்களுக்கு உரிய இடங்களில் ஆசனம் ஒதுக்கப்படாமை உள்ளிட்ட காரணங்களை முன்னிறுத்தி கூட்டத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதன்போது வேலணை பிரதேச சபை தவிசாளர் மற்றும் உறுப்பினர்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நீண்ட நாட்களாக ஓரம் கட்டும் செயற்பாடுகளுக்கே முன்னெடுத்து வருகின்றது. இது ஒரு அரசாங்கத்தின் திட்டமிட்ட செயலாகவே நாங்கள் கருதுகின்றோம் என பிரதேச சபை உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்தனர். அதன்போது கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமகன் ஒருவரும் உறுப்பினர்களுக்கு ஆசனம் ஒதுக்கப்படாதமை குறித்து தனது கருத்தை கூறிய போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவனின் உத்தரவுக்கு அமைய அவரது ஒலி வாங்கி பறிக்கப்பட்டது. நீண்ட கருத்து மோதலுக்கு பின்னர் பிரதேச சபை தவிசாளர் உறுப்பினர்களுக்கு ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கூட்டம் சுமூகமான முறையில் நடைபெற்றது.
தலைவற்ற தீர்மானம் அல்ல, இது ஒரு சர்க்குலர் படி டிஎஸ் அலுவலகம் தான், பிரதேச செயலகம் தான் இதை ஒழுங்கு செய்கின்றது. அவர்களுடைய ஏற்பாட்டிலே தான் நானும் அழைக்கப்பட்டிருந்தேன், இந்த கூட்டத்துக்கு நான் வந்தேன். எனவே அது பிரதேச ச பிரதேச செயலகத்தம் சம்பந்தப்பட்டது. அவர்கள் தான் அந்த கதரை ஒதுக்கின்ற செயல்பாடாக இருக்கின்றார். அவர்கள் எல்லா அனை அனைத்து உறுப்பினர்களும் வர வேண்டும் என்று அடம்பிடித்தார்கள். வாசலை வைத்து என்னை மறைத்தார்கள். நான் வர முடியாமல் இருந்தால் அதே போன்று என்னை தள்ளியும் விடுற நிலையில் இருந்தார்கள். எனக்கு கொஞ்சம் இருந்தால் அடித்து விருப்பாக இருந்தது. எனவே நான் அவர்கள் சொன்னேன், அந்த அது சம்பந்தமாக நீங்கள் ஒதுக்கப்பட்ட இடங்களில் ஒதுக்கப்பட்டாக்கள் வந்து இருக்கட்டும், அது அப்பால நீங்கள் மக்கள் பிரதிநிதியார் சொன்னால் மக்களோடு சேர்ந்து மக்களாக இருக்கலாம். தான் கோப்பாயிலே நடைபெற்றது, வேறு நடைபெற்றது. எனவே வருகின்ற நாட்களிலே இது சம்பந்தமாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரோடும் மாவட்ட ஒருங்கிணைப்பு மாவட்ட செயலகத்துடைய செயலாளருடையும் கதைத்து அது சம்பந்தமாக நான் ஒரு முடிவான தீர்மானத்தை எடுப்போம் என்று நம்புகிறேன்.
துறையூர் சந்தை விவகாரம் தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் வந்தது.
துறையூர் சம்பந்த சந்தை சம்பந்தமாக அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள்.
அது தொடர்பாக உங்களோட
அதாவது அது நீண்ட கால கோரிக்கையாக இருக்கின்றது, சில இடங்களிலும் அது இருக்கின்றது. அதாவது தாங்கள் உற்பத்தி செய்து வருகின்ற தங்களுடைய உற்பத்தி மீன் உற்பத்திகளுக்கு வரியை அறவிட வேண்டாம் என்று கோருகின்றார்கள். ஆனால் உண்மையிலேயே அந்த இடத்திலே ஒரு சந்தை ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது, அது பொது சந்தையாக சர்க்குலரில் இருக்கின்றது. ஆனால் அது பொதுவான ஒரு இடமல்ல, பொதுவான இடத்தில் இல்லாமல் அந்த நேரத்தில் வந்த காசுக்கு அவசர அவசரமாக கட்டப்பட்ட கட்டிடம். எனவே அந்த கட்டிடம் வந்து பொதுச்சந்தையாக இருப்பதற்கான எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. எனவே அவ்வாடத்தில் ஒரு பொருத்தமில்லாத கட்டிடத்தை கட்டி போட்டு அது பொது பொதுச்சந்தையாக கருதுவது தவறு. தவறு என்ற கப்பாலே அது பிழையாக நடந்திருக்கின்றது. இருந்தாலும் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் மீனவர்கள் அப்படி தாங்கள் ஒட்டுமொத்தமாக மீனை கூறி விற்பதற்கு வரி இல்லாமல் சொல்லி கேட்கிறார், அல்லது அதில் ஒரு இறங்கு துறைமுகத்தை அமைக்க சொல்லி கேட்கிறார்கள். அல்லது போனால் சந்தையிலிருந்து அஞ்சூறு மீட்டர் தள்ளி தங்களுக்கு சொந்த காணியிலே தங்கள் விற்பதற்கு கேட்கிறார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் டிசிசி தீர்மானத்தையும் எடுத்திருக்கின்றோம். எனவே இந்த விஷயத்தில் பிரதேச சபையினுடைய தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் இதற்கு எதிராக செயல்படுகின்ற காரணம் இது ஒரு அரசியலாக மாற்றப்பட்டிருக்கின்றது. ஏன் அந்த இடத்தை கொடுக்கணும், இல்லைக்கான சிக்கல்கள் இருக்குது, வரி அறுவடை சம்பந்த சிக்கல்கள் இருக்கின்றது. நான் அவர்களுக்கு கேட்டேன், அந்த பிரதேசத்திலிருந்து வரியை கூடுதலாக பெறக்கூடிய வழிமுறைகளை கையாண்டு இந்த மீனவர்கள், குறிப்பாக இந்த விவசாயத்தில் ஈடுபடுறாக்கள் மற்ற மீன்பிடி தொழிலில் ஈடுபடுறாக்கள் வந்து கஷ்டப்பட்டு வேதனையோடு பல விஷயங்களை செய்து வருகின்ற பொழுது அதை வாங்கி விற்பவர்கள் பல மோசடிகளையும் கூடுதலான விலைக்கும் விற்கிறார்கள். எனவே அவ்வாறான உற்பத்தியாளர்களை நாங்கள் காக்க வேண்டும், அதுக்காக சில ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த கோரிக்கையை முன் முன்வைத்தேன். அவர்களை சில சில விஷயங்களை நெகிழ்ச்சி போக்கில் கையாண்டு இந்த மீனவர்களோட கோரிக்கையை நிறைவேற்றலாம், எல்லாருக்கும் மாற்றுத் தீர்வு கொடுக்கலாம். அந்த வகையிலே அது ஒரு விவாதமாக மாறி நேரம் சென்றபடியாலே நாங்கள் ஒரு உபகுழு கூட்டம் ஒன்றை கூடுவது, ஜிஎஸ் டிஎஸ்ன்னு தலைமை டிஎஸ் தலைமைகளை பேசவையின் தவிசாளர் மற்றும் அந்த பேச சமாசங்களையும் கூப்பிட்டு ஒரு நிரந்தரமான முடிவெடுக்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றேன். அதுவும் வெற்றி பெறாட்டி மக்களுக்கு தெரியும், உண்மையிலேயே நாங்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்த நாங்கள், மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது. எனவே பிரதேச சபையெல்லாம் பல்வேறு வகை வகையில் வந்து வரி அறவிடலாம், இல்லை வருமானத்தை கூட்டலாம். அது சம்பந்தமாக பழைய பிடிகள் இருக்காமல் மேலும் வருமானத்தை கூட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் அதிலே கேட்டுக்கொண்டேன்.
ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு இந்நாட்டு மக்களின் சொத்துக்களை சூறையாடிய அரசியல்வாதிகளுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது. சட்டத்தின் பிடிக்குள்ளிருந்து அவர்கள் தப்பவே முடியாது என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் கொழும்பு இறங்குதுறையின் புனரமைப்பு பணிகள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை இடம்பெற்றது. இதற்குரிய ஆரம்ப நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க பங்கேற்றிருந்தனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், நாட்டை அபிவிருத்தி செய்யும் அதேவேளை யாழ் மாவட்டத்தையும் கட்டியெழுப்புவதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இங்கு வாழும் மக்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வழிமுறைகள் உருவாக்கப்படும். குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருந்த பகுதிகளும் கட்டியெழுப்பப்பட்டு வருகின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலின் போது தமிழ் மக்கள் நமக்கு பேராதரவை வழங்கினார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போதும் உரிய அங்கீகாரம் கிடைக்கப்பெற்றது என்றே சொல்ல வேண்டும். இப்பிரதேசம் எமக்கு முக்கியம். அதனை மேம்படுத்த நடவடிக்கை எடுப்போம். நாம் இவ்வாறு அபிவிருத்தி நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கையில் ஒரு சில அரசியல் பூச்சாண்டிகள் விசர்பிடித்து விசமத்தனமான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். இந்நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடிகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். இதில் இருந்து பின்வாங்க போவதில்லை. இதனால் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட நபர்களுக்கு நடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்நாட்டு மக்களின் சொத்துக்களை சூறையாடிய வளங்களை கொள்ளையடித்த நபர்களுக்கு மன்னிப்பு கிடையாது என்றார். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் கடந்த நான்கு நாட்களாக திருகோணமலையில் இடம்பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை போலீசாரால் தியாக தீபத்தின் திருவுருவப்படம் அகற்றப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களால் திலீபனின் உருவப்படம் சிவன் கோவிலடியில் நிறுவப்பட்டு தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் மாலை ஐந்து பதினைந்து மணியளவில் நினைவேந்தல் நிகழ்வு மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் திருகோணமலை பிரதான போலீஸ் நிலைய போலீஸ் அதிகாரிகளினால் குறித்த நினைவு படம் முறையற்ற விதத்தில் அகற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பில் செயற்பாட்டாளர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர்.
யாழ் மாவட்டத்தில் செயற்பட்டு வரும் சாரதி பயிற்சி பாடசாலைகளின் தகுதி குறித்து போலீசார் கடுமையாக கண்காணிக்க வேண்டும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள், சிவில் விமானங்கள் சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க போலீஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். விபத்துகளில் அதிகளவில் தமிழ் மக்களை பலியாகி வருவதும் புள்ளி விவரங்களில் அறிய முடிகின்றது. எனவே சாரதி பயிற்சி நிலையங்கள் தொடர்பில் அதிக அக்கறை செலுத்த வேண்டியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இதன்போது கருத்து கூறிய யாழ் மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர், யாழ்ப்பாணத்தில் நடக்கும் கூடிய அளவான விபத்துகள் இருசக்கர வாகனங்களினாலேயே ஏற்படுகின்றன. குறிப்பாக எஃப்செட் மோட்டார் சைக்கிள்களின் அதிவேக சாரதித்துவமே விபத்துகளை அதிகளவில் ஏற்படுத்தியதாக தகவல்கள் இருக்கின்றன. மேலும் பிரதான வீதிகளில் அதிவேகத்தில் பயணிக்கும் மோட்டார் சைக்கிள்கள் கிளை வீதிகளுக்கு திரும்பும் சந்தர்ப்பங்களிலும் கிளை வீதிகளில் இருந்து பிரதான வீதிகளுக்கு பிரவேசிக்கும் சந்தர்ப்பங்களில் தான் இந்த விபத்துகளும் மரணங்களும் சம்பவிக்கின்றன. விபத்துகளில் அதிகளவில் தமிழ் மக்களை பலியாகி வருவதும் புள்ளி விவரங்களில் அறிய முடிகின்றது. எனவே சாரதி பயிற்சி தொடர்பில் அதிக அக்கறை செலுத்த வேண்டியதாக உள்ளது என்றும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை யாழ் மாவட்ட மோட்டார் போக்குவரத்து பொறுப்பதிகாரி யாழ் மாவட்டத்தில் பதிமூன்று சாரதி பயிற்சி நிலையங்கள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. இவற்றுள் இரு பயிற்சி நிலையங்கள் அனுமதியினை மீள்பதிவு செய்யாதிருக்கின்றன. அவை குறித்து போலீசாருக்கு நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்நிலையில் குறித்த பயிற்சி நிலையங்கள் முறையாக பயிற்சி வழங்குகின்றனவா அல்லது முறைகேடுகள் இருக்கின்றனவா என்பது குறித்து போலீசார் உன்னிப்பாக அவதானம் செலுத்த வேண்டும். அதே நேரம் வாகனங்களின் தரம், பாதுகாப்பு அமைப்புகளின் அவசியம், தூர சேவை வாகனங்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேர செல்லுபடியாகும் சோதனை சான்றிதழ், இருக்கை பட்டிகள் உள்ளிட்டவற்றின் அவசியம் குறித்தும் சோதனைகள் முன்னெடுக்கப்படும். அத்துடன் விபத்துகளை கட்டுப்படுத்த முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனக்கு உங்களை விட சத்தமாக பேச தெரியும், நான் சொல்வதை கேளுங்கள் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனிடம் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. அப்போது காணி விடுவிப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் கேலியும் கிண்டலுமாக பதிலளித்துள்ளார். தொடர்ந்து அங்கு கருத்து தெரிவித்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, நாங்கள் காணி விடுவிப்பு மற்றும் காணி பிரச்சினைகளை அரசியல் லாபத்துக்காக செய்யவில்லை. விடுவித்த காணிகளுக்கு நாங்கள் பெரும் விழாக்கள் முன்னெடுக்கவில்லை. முப்பது வருடங்கள் மூடப்பட்டிருந்த வசாவிளான் வீதியை திறந்தோம், விழா எடுத்தோமா? அரசியல்வாதிகள் யாரும் வந்தார்களா? ராணுவத்தால் பிரதேச செயலாளருக்கு அதன் பத்திரங்கள் வழங்கப்பட்டன. இதில் இருக்கும் அரசியல் நோக்கமும் பார்வையும் நாங்கள் அறிவோம். இந்த காணிகள் பாதுகாப்பு காரணங்களுக்காக எடுக்கப்பட்டதாகும். அதற்கான தேவைப்பாடு இன்று இல்லை என்றால் அக்காணிகளை வழங்குமாறு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அவற்றுக்கு விழா அவசியமில்லை. நாங்கள் சொல்லாவிட்டாலும் சிலர் தங்களால் தான் காணிகள் விடுவிக்கப்பட்டதாக தெரிவிக்கின்றனர்.
வடக்கு மக்கள் எங்களுக்கே அதிகம் வாக்களித்துள்ளனர். உங்களை விட எமக்கே இந்த மக்கள் தொடர்பில் அதிகமான பொறுப்பு உள்ளது. ஆதலால் நாம் அதற்காக வேலை செய்கின்றோம். பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்காக சாதாரண படிமுறை ஒன்று உள்ளது. அதை பின்பற்றுங்கள். அபிவிருத்தி திட்டங்களுக்காகவும் காணிகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. மக்கள் நாற்பது வருடங்களாக தங்கள் காணிகளில் ஒரு பனை மரத்தை நாட்டுவதற்காக காத்திருக்கின்றனர். வடக்கில் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னர் நாம் அபிவிருத்திகளை செய்கின்றோம். காணிகளை மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் எமக்கில்லை. உங்கள் அனைவரின் ஆலோசனைகளை பெற்றே செயற்திட்டங்களை செயற்படுத்த உள்ளோம். நினைத்த மாத்திரத்தில் எதனையும் செய்ய முடியாத சில நடைமுறைகள் இருப்பதால் அதை பின்பற்றியே செயற்பட வேண்டியுள்ளது என்றும் கூறியுள்ளார். மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிராக கொழும்பில் அமைந்துள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் இருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வருகை தந்து கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இந்த போராட்டம் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. நமது நாடு, நமது மன்னார், நமது போராட்டத்தின் கோரிக்கைகள் என பதாதைகளை ஏந்தி மன்னார் தீவில் முன்னெடுக்கப்படும் பதினான்கு காற்றாலை மின்கோபுரங்கள் அமைக்கும் திட்டங்களை உடன் நிறுத்த வேண்டும் என போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் எந்த ஒரு இடத்திலும் கனிம மணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்றும் அமைக்கப்பட்ட அதாவது தம்பபன்னி, நறுவெளிக்குளம் ஆகிய இரண்டு காற்றாலை உயர்மின் உற்பத்தி திட்டங்களினால் ஏற்பட்ட பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்தல் போன்ற கோரிக்கைகளை மக்கள் எழுப்பியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் காற்று மாசுபாட்டை குறைக்க அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த வைத்தியர் உமாசுகி நடராஜா தாக்கல் செய்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி ரொஹாந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. குறித்த மனு விசாரணைக்கு வந்தபோது பிரதிவாதிகள் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணிகளிடம் மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி யாழ்ப்பாண பகுதியில் காற்று மாசுபாட்டை குறைக்க சுற்றுச்சூழல் சட்டங்களின் விதிகள் பின்பற்றப்பட்டுள்ளதா என்று விசாரித்தார். அதன்படி யாழ்ப்பாணத்தில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை தடுக்க கட்டளை சட்டத்தின் விதிகளின்படி நடவடிக்கை எடுக்குமாறு நீதிபதிகள் அமர்வு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை இதற்கு தேவையான ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பகுதியில் சுற்றுச்சூழலில் வெளியிடப்படும் குப்பைகள் மற்றும் ரசாயன கழிவுகளால் காற்று மாசுபாடு ஏற்படுவதாக கூறி இந்த சுற்றுச்சூழலையை தடுக்க பிரதிவாதிகளுக்கு உத்தரவிடுமாறு கோரி சம்பந்தப்பட்ட வைத்தியர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Tamil மக்களுக்காக தன் உயிரை தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனுக்கு வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்றைய தினம் தவிசாளர் ஜெயந்தன் தலைமையில் ஆரம்பமாகி நடைபெற்றது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினரான சுபாஜினி தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான கோரிக்கையை சபையில் முன்வைத்தார். அந்த கோரிக்கைக்கு அனைவரும் ஏகமனதாக சம்மதம் தெரிவித்த நிலையில் அஞ்சலி செலுத்துவதற்கு தவிசாளர் அனுமதி வழங்கினார். அதன் பின்னர் இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்தி உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து ஈகச்சுடர்கள் ஏற்றி தியாக தீபத்துக்கு உணர்வு ரீதியாக அஞ்சலி செலுத்தினர். இதன்போது தேசிய மக்கள் சக்தி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களும் அஞ்சலி செலுத்தியமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் சஜித் பிரேமதாச கலந்து கொள்ள மாட்டார் என தகவல் கசிந்துள்ளது. கடந்த ஆறாம் தேதி நடைபெறவிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு மாநாடு ரணில் விக்ரமசிங்க தலைமையில் பத்தரமுல்லையில் உள்ள மோனாக் இம்பீரியல் ஹோட்டலில் சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நடைபெறவுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருந்தார். எனினும் சஜித் பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் கலந்து கொள்ள மாட்டார் என்று உட்கட்சி வட்டார செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே கட்சி சார்பாக கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மாநாட்டில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ உட்பட எதிர்க்கட்சி அரசியல் தலைவர்கள் குழு கலந்து கொள்ள உள்ளது. தனுஷ்கோடி அருகே இன்ஜின் பழுது காரணமாக நடுக்கடலில் தத்தளித்த இரண்டு இலங்கை மீனவர்களை பைபர் படகுடன் இந்திய கடலோர போலீசார் மீட்டுள்ளனர். இலங்கை புத்தளம் மாவட்டம் கல்பட்டியை சேர்ந்த சுமித் ஜெயரூபன் என்கின்ற நாற்பத்தி இரண்டு வயதுடையவர், சுரங்கர் என்கின்ற நாற்பது வயதுடைய இரண்டு மீனவர்கள் நேற்று மாலை பைபர் படகில் மீன்பிடிக்க புறப்பட்டுள்ளனர். படகில் உள்ள இன்ஜினில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக மீனவர்கள் இருவரும் தனுஷ்கோடி கடல் பகுதியில் படகுடன் தத்தளித்த போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இந்திய கடலோர போலீசார் அவர்களை பத்திரமாக மீட்டு தனுஷ்கோடி அழைத்து வந்து மரைன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இருவரும் சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக போதைப் பொருள் கடத்தலுக்காக இந்திய கடற்பரப்புக்குள் வந்தார்களா அல்லது மீன்பிடிக்கும் போது இன்ஜின் பழுது காரணமாக இந்திய கடற்பரப்புக்குள் நுழைந்தார்களா என்பது குறித்து மத்திய மாநில உளவுத்துறை அதிகாரிகள் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் எல்லை கிராமங்களான கொக்குழாய், கொக்கு தொடுவாய், கருநாட்டுக்கேணி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தமிழ் மக்கள் தமது பூர்வீக மானாவாரி விவசாய நிலங்களில் பெரும்போக நெற்செய்கைக்கான தயார்படுத்தலில் ஈடுபடும் போது வனவள திணைக்களம் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த எல்லை கிராம மக்களின் விவசாய நடவடிக்கைக்கு இடையூறுகள் ஏற்படுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாது.
தொடர்ந்தும் தடைகள் ஏற்படுத்தப்பட்டால் தடைகளை உடைத்தெறிந்து விவசாய நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். குறித்த எல்லை கிராம தமிழ் மக்களின் அழைப்பை ஏற்று குறித்த பகுதிக்கு நேரடியாக சென்று கள நிலைமைகளை ஆராய்ந்த ரவிகரன் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு கரைத்துறை பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட தமிழர்களின் பூர்வீக எல்லை கிராமங்களான கொக்குளாய், கொக்கு தொடுவாய், கருநாட்டுக்கேணி ஆகிய கிராமங்களை சேர்ந்த தமிழ் மக்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு தமது சொந்த இடங்களில் இருந்து இராணுவத்தினரால் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். இவ்வாறாக குறித்த எல்லை கிராமங்களை சேர்ந்த தமிழ் மக்களை அவர்களுடைய பூர்வீக வாழ்விடங்களில் இருந்து வெளியேற்றிவிட்டு உடனடியாக அப்பகுதி தமிழ் மக்கள் பயன்படுத்தி வந்த நீர்ப்பாசன குளங்கள் மற்றும் குறித்த குளங்களின் கீழான விவசாய நிலங்கள் பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய சூழலில் இவ்வாறு வெளியேற்றப்பட்டு குறித்த ஆறு கிராம அலுவலர் பிரிவுகளை சேர்ந்த எல்லை கிராம மக்கள் யுத்தம் மௌனிக்கப்பட்டு பிற்பாடு கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு காலப்பகுதியிலேயே தமது பூர்வீக வாழிடங்களில் மீள்குடியமர்த்தப்பட்டனர். இவ்வாறு மீள குடியமர்த்தப்பட்ட பிறகு அந்த மக்கள் தாம் பூர்வீகமாக நெற்செய்கையில் ஈடுபட்டு வந்த முந்திரிகை குளம், ஆமையன் குளம், சாம்பான் குளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று பார்வையிட்ட போது தாம் நெற்செய்கைக்கு பயன்படுத்தி வந்த குளங்கள் மற்றும் அக்குளங்களின் கீழான வயல் நிலங்களை பெரும்பான்மை இனத்தவர்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் பெரும்பான்மை இனத்தவர்களால் அபகரிக்கப்பட்டிருந்த தமது பூர்வீக விவசாய குளங்களையும் அவற்றின் கீழான வயல் நிலங்களையும் விடுவிக்குமாறு ரவிகரன் எம்பி மற்றும் குறித்த பிரதேச மக்களினால் தொடர்ந்தும் அழுத்தங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. குறித்து இந்த விடயம் தொடர்பாக கடந்த இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இடம்பெற்ற முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இவ்விடயம் தொடர்பாக அப்பகுதி விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகளால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தமிழ் மக்கள் அவர்களுடைய விவசாய நிலங்களில் நெற்செய்கை மேற்கொள்வதற்கு வனவள திணைக்களம் உள்ளிட்ட எவரும் இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடாது எனவும் அந்த கூட்டத்தில் தீர்மானமும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதோடு இந்த விடயம் தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனுக்கு முறைப்பாடும் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த கொக்கிளாய், கொக்கு தொடுவாய், கருநாட்டுக்கேணி ஆகிய எல்லை கிராம மக்களின் முறைப்பாட்டை அடுத்து துரைராசா ரவிகரன் இன்று கொக்கு தொடுவாய் கமநல சேவை நிலையத்திற்கு சென்று கமநல சேவை நிலைய அபிவிருத்தி உத்தியோகத்தருடன் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து குறித்த விவசாய நிலங்களுக்கு நேரடியாக சென்ற ரவிகரன் நிலைமைகளை பார்வையிட்டதுடன் பிரச்சினைகள் தொடர்பாகவும் மக்களிடம் கேட்டறிந்து கொண்டார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான முறைப்பாடுகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குவதற்காக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைமை அலுவலகத்தின் போலீஸ் அதிகாரிகளை கொண்டு ஒரு சிறப்பு புலனாய்வு பிரிவு நிறுவப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் தொடங்கப்பட்ட இந்த பிரிவில் தலைமை போலீஸ் ஆய்வாளர் தலைமையில் பதினாறு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஒழுங்குமுறை ஆணையம் என நிறுவப்பட்ட இந்த நிறுவனத்தின் முக்கிய பணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடும் மக்களின் புகார்களுக்கு வெற்றிகரமான மற்றும் உடனடி தீர்வுகளை வழங்குவதாகும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளை தடுப்பது மற்றும் முறைப்பாடுகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குவதன் மூலம் புலம்பெயர்ந்த சமூகத்துக்கு நிவாரணம் வழங்குவதை நோக்கமாக கொண்டு இந்த பிரிவு நிறுவப்பட்டதாகவும், புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இதை விரைவாக நிறுவ முடிந்ததாகவும் நிகழ்வில் பங்கேற்று வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்திருக்கின்றார். பிரதி அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சமீப காலங்களில் பெறப்படும் புகார்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்று நான் நினைக்கின்றேன். இதற்கு காரணம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி செய்பவர்கள் மிக விரைவாக ஒன்றன் பின் ஒன்றாக தந்திரோபாயங்களை பயன்படுத்துகின்றார்கள். ஏதோ ஒரு வகையில் உருமாறி வரும் ஒரு குழு இந்த மோசடிகளில் ஈடுபட்டுள்ளது. சில குழுக்கள் பணியகத்தில் பதிவு செய்யப்படாத முகமைகளாக மாற்றுகின்றன. இன்னும் சில குழுக்கள் பணியகத்தில் பதிவு செய்யப்பட்ட முகமைகளாக மாற்றுகின்றன. இப்போது நாம் அதை பார்க்கின்றோம். ஆனால் வருகை விசாக்கள் என்ற போர்வையில் ஏதோ ஒரு வகையில் செயல்படும் நிறுவனங்களும் ஆலோசனை நிறுவனங்களும் இருக்கலாம். அவர்கள் பல்வேறு தந்திரோபாயங்களை பயன்படுத்தி மோசடி செய்கின்றார்கள். அதனால்தான் அவர்களிடம் மயங்கி விழுபவர்கள் புகார் கூறுகின்றார்கள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட வேண்டியிருந்தால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையை ஒரு புதிய சட்டமாக ஒழுங்குபடுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறினார். இலங்கை கிரிக்கெட் அணியின் சகலதுறை ஆட்டக்காரர் துனித் வெல்லாலகேவின் தந்தையின் மறைவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இரங்கல் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ முகநூல் தளத்தில் துனித் வெல்லகோவின் தந்தையின் மறைவு குறித்து பதிவொன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: எனது தந்தையின் இழப்பு எனக்கு இருபத்தி இரண்டு வயதாக இருந்த போது நிகழ்ந்தது. அந்த நேரத்தில் நான் என் வாழ்க்கையின் தொடக்கத்தில் இருந்தேன். ஆனால் இருபத்தி இரண்டு வயது இளைஞன் நீங்கள் நிறைய சாதித்துள்ளீர்கள். ஒரு சிலரே கனவுகளை நனவாக்கும் மகிழ்ச்சியை தங்கள் பெற்றோருடன் பகிர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் நீங்கள் அந்த ஒரு சிலரின் அதிர்ஷ்டசாலி மகன். வெற்றி பெறும் போது அந்த வெற்றிக்காக நிறைய தியாகம் செய்த தமது அன்பான பெற்றோர் இல்லாதது எங்களை வருத்தப்படுத்துகின்றது. நான் அதை அனுபவித்திருக்கின்றேன். எனது வெற்றிகளை எதிர்கொள்ளும் போது என் பெற்றோரை என் இதயத்தில் நினைவு கூர்ந்தேன். ஆனால் நீங்கள் மிக இளம் வயதிலேயே உங்கள் பெற்றோருக்கு முன்னால் நிறைய சாதித்துள்ளீர்கள். தாய்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவதன் மூலம் இந்த நாட்டில் உள்ள அனைவரின் கனவுகளையும் நம்பிக்கைகளையும் நீங்கள் நிறைவேற்றுவது போல உங்கள் தந்தையின் தந்தை வழி கனவை நீங்கள் ஏற்கனவே நிறைவேற்றியுள்ளீர்கள். உங்கள் தந்தையின் முன் தாய்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவதன் மூலம் நீங்கள் முழு கிரிக்கெட் உலகையும் அனைத்து அம்சங்களிலும் வென்றுள்ளீர்கள். ஒரு தந்தையாக உங்கள் தந்தையின் கனவை உயிர்ப்புடன் வைத்திருக்க நீங்கள் இதையெல்லாம் வலிமையுடன் எதிர்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு அன்புடன் கூறுகின்றேன். கிரிக்கெட்டை நேசிக்கும் நான் உட்பட இந்த நாட்டு மக்களின் அன்பும் ஆசீர்வாதமும் உங்களுடன் உங்களது உள்ளத்தில் என்றும் இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன் என்று குறிப்பிட்டார்.
Tamil தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணியின் ஏற்பாட்டில் தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திலீபன் வழியில் வருகின்றோம் என்று முன்னெடுக்கப்படுகின்ற ஊர்தி பவனியானது இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை மன்னார் நகர பகுதியை வந்தடைந்தது. தியாக தீபம் திலீபனின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி கடந்த ஒரு வார காலமாக தமிழர் தாயக பகுதிகளில் அஞ்சலிக்காக சென்று வருகின்ற நிலையில் இன்றைய தினம் மக்கள் அஞ்சலிக்காக மன்னார் நகருக்கு சென்றிருந்தது. இதன்போது பொதுமக்கள் அருட்தந்தையர்கள் இணைந்து அஞ்சலி செலுத்தியிருந்தனர். மன்னார் நகர பிரதான சுற்றுவட்ட பகுதியில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக நிறுத்தப்பட்டதுடன் அதனைத் தொடர்ந்து மன்னார் நகர பேருந்து தரிப்பிடத்திலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றது. ஐக்கிய நாடுகள் சபை தமிழ் மக்களை ஏமாற்றியதாக அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி சி ஆர் ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடுகின்ற போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் கூறுகையில், இலங்கையில் நடைபெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் உள்ளக விசாரணையை நடத்துவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை ஆதரவு தெரிவித்துள்ளது. அதாவது நாட்டில் சட்ட அலுவலர்களை கொண்டு ஒரு நீதி பொறிமுறையை உருவாக்கி விசாரணை நடத்துவதற்கு ஐநா சம்மதித்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.